என்னவளே 88. மறுநாள் மருத்துவமனைக்கு வந்த தினேஷ், இந்தாங்க என்று பிருத்திவியிடம் பர்ஸை நீட்டியிருக்க, அத வெண்ணிலா கிட்ட கொடுத்துடு தினேஷ் என்றான் பிருத்திவிராஜ். வெண்ணிலா கிட்ட கொடுக்கறதுக்கா இவ்வளவு அவசரமா எடுத்துட்டு வர சொல்லியிருந்தீங்க? நாங்க இத வீட்லயே வந்து கொடுத்திருப்போம். அவ்வளவு என்ன எங்க மேல நம்பிக்கை இல்லையா? பர்ஸ உங்க தங்கச்சி தான் வச்சிருந்தா என்று சற்று ஆதங்கமாக தினேஷ் பேசினாலும் அவன் முகத்தில் புன்னகை இருக்க அவன் விளையாடுகிறான் என்பதை பிருத்திவிக்கு அந்த புன்னகையை படம் பிடித்து காட்டியது. இல்ல, அதுல கார்டெல்லாம் இருக்கு, வெண்ணிலாவுக்கு அது யூஸ் ஆகும்னு தான் கொடுக்க சொன்னேன் என்று பேசியவன் தயங்கி நிறுத்த, என்ன கார்டு என்று அவன் கேட்கும்போதே செல்வி இடை புகுந்தாள். டிஸ்சார்ஜ் ஆனா நம்ம வீட்டுக்கு தானே போவீங்கண்ணா என்று அவள் கேட்டிருக்க அவள் எந்த வீட்டை சொல்கிறாள் என்று பிருத்திவிக்கு புரியவில்லை. நீ தெளிவா பேசவே மாட்டியா? பிருத்திவியின் யோசனையான முகத்திலேயே அவனுக்கு புரியவில்லை என்பதை புரிந்து கொண்ட தினேஷ் தன் மனைவியை கடிந்து கொண்டான். பிருத்திவியின் புறம் திரும்பிய தினேஷ், அவ உங்க வீட்டை தான் சொல்றா, நம்ம வீட்டுல உங்களை கொஞ்ச நாளைக்கு கூட்டிட்டு வந்து வச்சிருக்கலாம்னு நாங்க வீட்டுல பேசிக்கிட்டு இருந்தோம். அதுதான் இங்க வருவீங்களா இல்ல உங்க வீட்டுக்கு போவீங்களான்னு கேக்குறா. உங்க உடம்பு நல்லாகிற வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கலாமே என்று தினேஷ் பிருத்திவிக்கு புரியும்படி கூறினான். அவள் பேசுவதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு தினேஷ் முன்னேறிவிட்டான் போல என்று பிருத்திவியின் முகத்தில் மென்னகை படர்ந்தது. அவ பேசுறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான் பிருத்திவிராஜ். ரொம்பலாம் சந்தோஷப்படாதீங்க, ஒன்னும் தெரியாத பொண்ணுன்னு என் தலையில கட்டி வச்சிட்டீங்க. அவ கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியாம நான் எப்படி முழிச்சேன்னு எனக்கும் என்னோட அறையோட 4 செவுத்துக்கு மட்டும்தான் தெரியும் என்று அவன் புலம்ப அவன் தோள்களை இடித்தாள் செல்வி. இருவரின் பாஷையும் பரிமாணங்களும் அவனுக்கு இன்னும் சிரிப்பை ஏற்படுத்த அவர்களின் அந்யோன்யத்திலும் புரிதலிலும் மனம் சந்தோஷப்பட்டது. சரியாக அந்நேரத்தில் மருத்துவர் வந்திருந்தார். மருத்துவர் அவன் உடலை பரிசோதித்து பார்த்துவிட்டு டிஸ்சார்ஜை கொடுத்துவிட்டு அதன் பிறகு எப்பொழுது செக்கப்பிற்கு வர வேண்டும், தையலை பரிசோதனைக்கு பார்த்து கொள்ள வேண்டும் என்று சில அறிவுரைகளை கூறிவிட்டு சென்றார். சரி, நான் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன் என்று குமரன் கூறிவிட்டு வெளியில் செல்ல போக, நிலா என்று பதறி சத்தமாக பிருத்திவி அழைத்திருந்தான். வெண்ணிலா, இனிய நிலா, குமரன் என்று மூவருமே திரும்பி பார்த்தனர். தினேஷ் உட்பட அனைவரும் திரும்பி பார்த்ததும் தான் தன் தவறை உணர்ந்தவன் கண்களை மூடி முகத்தை சுருக்கி கீழ் உதட்டை கடித்தபடியே தன் தவறுக்கு நொந்து கொண்டவன் மெதுவாக ஒற்றை கண்ணை விரித்து சாரி என்று தன் மனையாளை திரும்பி பார்த்தான். அவளோ உக்கிர மூர்த்தியாக அவனை முறைத்துக் கொண்டு நின்றிருந்தாள். நிலாவிற்கு இது முன்பே தெரியும் என்பதால் புன்னகையுடன் வெளியில் சென்றுவிட குமரனும் சிரித்துவிட்டு வெளியில் சென்று விட்டார்.
உங்களுக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் என்று படபடத்தாள் வெண்ணிலா. அமைதியாக தலையை குனிந்தபடி அவள் கொடுத்த திட்டுகளை எல்லாம் வாங்கிக் கொண்டு நின்றிருந்தவனை முகம் விகாசிக்க பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான் தினேஷ். எங்க அப்பா என்ன நினைச்சிருப்பாரு? அவர் ஏன் உனக்கும் உங்க அம்மாவுக்கும் ஒரே பேரை வைக்கணும் என்று பிருத்திவிராஜ் கேட்க, எங்க அம்மா பேரும் என் பேரும் ஒண்ணு கிடையாது, வேற வேற என்றாள் வெண்ணிலா. இல்ல நிலா, நிலான்னு முடியிற மாதிரி பெயர் வச்சதுனால தானே இந்த கன்ஃபியூஷன். கேப்பீங்க கேப்பீங்க, இதையும் கேப்பீங்க, இன்னும் கேப்பீங்க. எங்க அப்பா எந்த பேர் வேணாலும் வச்சிருக்கட்டும், நீங்க எதுக்கு அந்த பேரை சொல்லி கூப்பிடுறீங்க? எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த பேரை சொல்லி கூப்பிடாதீங்க, பழக்கத்துல வந்துடும்னு. உங்க அப்பா உங்க அம்மாவை வேற பேர் சொல்லிதான் நிலா கூப்பிடுறாரு. திரும்பவும் நிலா. நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்க. இன்னொரு வாட்டி இந்த பேரை சொல்லி பாருங்க, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. ஒரு நிமிஷம் என்று ஆள்காட்டி விரலை உயர்த்தி காட்டியவன் பார்வையாலே தினேஷை இறைஞ்சியபடி, தினேஷ், அந்த பர்ச நிலா சாரி வெண்ணிலா கிட்ட கொடு என்று கூறியிருக்க அவனும் அதை தட்டாமல் செய்தான். வெண்ணிலா திட்டுவதற்கு அவன் சிறு பிள்ளை பாவனையோடு முகத்தை வைத்துக்கொண்டு அமைதியாக திட்டுக்களை வாங்கிக் கொண்டிருப்பதை பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருக்க அந்த பூரிப்புடன் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் தினேஷ். இது எதுக்கு என்று அவள் இன்னும் பொரிய, இதுல debit card and credit card ரெண்டுமே இருக்கு. எவ்வளோ பேமெண்ட் பண்ணணுமோ பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு பேமெண்ட் பண்ணிடு. உங்க அப்பா போறதுக்குள்ள முதல்ல அதை போய் பண்ணு என்று அவன் பதறியபடி அவசரமாக கூறினான். இடுப்பில் கையை வைத்து முறைத்தவள், ஹோ, உங்களுக்கு பேமெண்ட் பண்றதுக்கு கூட என்கிட்டயோ இல்ல எங்க அப்பா கிட்டயோ காசு இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா என்று அதற்கும் அவள் பொரிந்தாள். நிலா, அப்படி இல்ல. 10 நாள் கிட்ட மருத்துவமனையில இருந்திருக்கும். ஆபரேஷன் தியேட்டர், ஐசியூன்னு நிறைய செலவாகி இருக்கும். பெரிய ஆபரேஷன் பண்ணிருக்காங்க. சோ செலவும் அதிகமாக தான் இருக்கும். தேவையில்லாம அவங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாது. என்கிட்ட அமௌண்ட் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா வேணும்னா வாங்கிக்கலாம். என்கிட்ட இருக்கும்போது எதுக்கு அவரை கஷ்டப்படுத்தணும்? அவன் தன் மனையாளை சமரசம் செய்ய முயற்சித்தான். எனக்கு அதெல்லாம் தெரியாது. எங்க அப்பா கிட்ட போய் என்னால இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்க முடியாது. நீங்க அப்புறமா அப்பா கிட்ட பேசி அவகிட்ட கொடுத்துக்கோங்க என்று பர்சை அவன் மடியிலேயே வைத்து விட்டு செல்ல தலையில் ஒற்றை கையை வைத்து அமர்ந்து விட்டான் பிருத்திவிராஜ். நான் கூட உங்களை ரொம்ப டெரர்னு நினைச்சேன். ஆனா என்ன இப்படி இருக்கீங்க? நீங்க அவளை கடத்தி வச்சிருந்தீங்களா இல்ல அவ உங்களை கடத்தி வச்சிருந்தாளான்னு எனக்கு புரியல என்று தினேஷ் நக்கல் அடிக்க மீண்டும் செல்வி அவன் கையை இடித்தாள். இருடி, நான் உங்க அண்ணனை ஆஹா ஓஹோன்னு பயங்கர பில்டப்ல வேற மாதிரி நினைச்சு வச்சிருந்தேன். அவருக்கு என் தங்கச்சிய கட்டி கொடுக்கறதுக்கு கூட பயந்தேன். அவர் என்னன்னா எங்க அப்பாவை விட பொண்டாட்டிக்கு பயந்தவரா இருக்காரே. மீண்டும் தினேஷ் கிண்டல் அடிக்க கன்னத்தில் கையை வைத்தபடியே பிருத்திவி அமைதியாக பார்வையை மட்டும் உயர்த்தி தினேஷை பார்த்தான்.
அவன் அருகிலேயே கட்டிலில் வந்து சமணமிட்டு அமர்ந்த தினேஷ், நான் ஒன்னு கேக்குறேன், உண்மையை சொல்லணும் என்று பீடிகை போட்டான். அவனும் தலையாட்டி சம்மதமாக கேள் என்று கூறினான். நீ குட்டிமாவை கடத்தி வச்சிருக்கும் போது அவ உங்களை படாத பாடுபடுத்திட்டா தானே என்று கேட்டபடி அவன் சிரிக்க, சிரித்தபடியே இவனும் ஆம் என்று தலையாட்டினான். எதுக்குமே பயந்திருக்க மாட்டாளே, என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோன்னு சொல்லியிருப்பாளே, பேசி பேசிய உங்களை டென்ஷன் ஆக்கியிருப்பாளே என்றவன் அடுக்கிக் கொண்டே போக அந்த நாட்களின் நினைவில் அவன் முகம் சுருங்கினாலும் அவளின் செயல்களில் அது கொடுத்த ஞாபகங்களில் அவன் முகம் விகாசித்தது. அவன் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ஆம் என்று தலையாட்டியபடியே அவன் அமர்ந்திருக்க தினேஷ் தொடையில் தட்டிக்கொண்டு சத்தமாக சிரித்தான். என்னங்க நீங்க என்று தன் அண்ணனுக்காக பரிந்து கொண்டு வந்தாள் செல்வி. நீன்னு இல்லடி, என் தங்கச்சின்னு இல்ல, ஊர்ல இருக்க எல்லா பொண்டாட்டிகளும் இப்படித்தான், ஒருத்த மாட்டினா அவனை வச்சு செய்யறது என்று கூறியபடியே வராத கண்ணீரை தன் சுண்டு விரல் கொண்டு சுண்டி விட்டவன் பிருத்திவியின் கன்னத்திலும் அதே போல சுண்டிவிட்டான். இக்கடவும் சேம் பிளட் என்றான் தினேஷ். தினேஷ் சொன்ன விதத்தில் பிருத்திவிக்கு சிரிப்பு வந்துவிட, பாத்தீங்களா, நான் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு முதல்ல சொன்னீங்க, இப்ப எல்லாம் பிடிக்கலன்னு சலிச்சுக்கிறீங்க. எல்லா புருஷனுங்களும் இப்படித்தான், கல்யாணம் ஆகும்போது பேச சொல்லி கெஞ்சுறது, அதுக்கப்புறம் ஏன் பேசுறேன்னு கேக்குறது, அப்புறம் ஆண்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு எங்களை பத்தி புறம் பேசுறது. போங்க, நான் என் அம்மா வீட்டுக்கு போறேன், நீங்க என்னோட தொல்லை இல்லாம சந்தோஷமா நிம்மதியா இருங்க என்று செல்வி மூக்கை சீந்த, ஐயோ பட்டுக்குட்டி, நான் எப்படி அப்படி சொன்னேன்? உங்க அண்ணன் பம்மி பம்மி பேசினதை பார்த்ததும் கொஞ்சம் ரசிச்சேன். அது ஒரு குத்தமா? என் வாயை திறந்து என்னைக்காவது என் செல்வி குட்டிய பத்தி நான் ஏதாவது குறை சொல்லியிருக்கேனா? என்னோட ப்ரீஷியஸ் கிஃப்டடி நீ. நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்ல. உனக்கே தெரியும் நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாதுன்னு என்று கொஞ்சி கொஞ்சி அவளை சமாதானப்படுத்த தன் மாப்பிள்ளை செய்து கொண்டிருக்கும் செயலில் மீனாட்சி வெட்கப்பட்டார். ஆனால் தன் மகள் சந்தோஷமாக இருக்கிறாள் என்பதே அவருக்கு போதுமானதாக இருந்தது. அவள்தான் கணவன் என்ன சொன்னாலும் அதை நம்பி தலையாட்டுவாளே, இப்பொழுதும் அதையே செய்தாள். தினேஷ் மற்றும் செல்வியால் அங்கு இதமான ஒரு சூழ்நிலை பரவ ஆரம்பித்தது. குமரன் பில்லை கட்டிவிட்டு உள்ளே வந்தார். வெண்ணிலா, கிளம்பலாமா என்று கேட்க அவளும் அப்போதுதான் பொருட்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். சரிப்பா, கார் எடுத்துட்டு வந்துட்டீங்களா என்று தந்தையிடம் கேட்டாள்.
எல்லாம் வந்துட்டோமா, இப்போ நம்ம வீட்டுக்கு வரீங்களா இல்ல உங்க அங்க உங்க வீட்டுக்கு போறீங்களா? கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டுல இருந்தா எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், அவரையும் சரியா பாத்துக்கிட்டா மாதிரி இருக்கும் என்று குமரன் வெண்ணிலாவிடம் பேச, இல்லப்பா நாங்க அங்கேயே போறோம், அங்க நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், அத்தையும் மாமாவும் வேற தனியா இருப்பாங்க, அம்மா கொஞ்ச நாளைக்கு என் கூட இருந்தா நல்லா இருக்கும் குழந்தைகளுக்காக என்று வெண்ணிலா பேசினாள். சரிம்மா, உன் இஷ்டம், ஆனா எப்ப வேணும்னாலும் நம்ம வீட்டுக்கு வந்து தங்குங்க, எல்லாரும் மொத்தமா இருக்கிறதும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்கும் என்று குமரன் கூறினார். சரிப்பா என்றாள் வெண்ணிலா. அவர்கள் பேசும் வரை அமைதியாக இருந்தவன் மாமா என்று அழைத்திருக்க, என்னப்பா என்று அவரும் பிருத்திவியின் அருகில் வந்தார். வந்து என்று பார்வையை தாழ்த்தியவன் மனசுல அந்த பேரை பதிஞ்சிருச்சு, அதுதான் எல்லாரும் இருக்கும்போது கூப்பிடுறதில்ல, இன்னைக்கு வாய் தவறி வந்துருச்சு, சாரி என்று அவன் நிலா என்ற பெயரை தான் அழைத்ததை வைத்து மன்னிப்பு கேட்க, உங்க பொண்டாட்டி நீங்க கூப்பிட்டு இருக்கீங்க, அதுல என்ன இருக்கு, என் பொண்டாட்டிய நான் அப்படி கூப்பிடுறதில்ல என்று கூறிவிட்டு சிரித்துவிட்டு சென்று விட்டார். பார்த்தாயா என்பது போல அவனின் பார்வை மனையாளிடம் திரும்ப, அவளிடமிருந்து முறைப்பு மட்டுமே அவனுக்கு பரிசாக கிடைத்தது. அதை பார்க்க தினேஷின் முகம் இன்னும் பிரகாசித்தது. அந்த ஆனந்தம் அவன் முகத்திலும் அப்படியே தெரிய செல்விதான் அவனை இடித்துக்கொண்டே நின்றிருந்தாள். எனக்கு இப்பதாண்டி சந்தோஷமா இருக்கு என்று அவள் காதை கடித்தான் தினேஷ். எதுக்கு எங்க அண்ணன் திட்டு வாங்குறத பாக்குறதுக்கு உங்களுக்கு சந்தோஷமா என்று செல்வி கேட்க, ஐயோ அதுக்கு இல்லடி, உங்க அண்ணன் என் தங்கச்சிய கஷ்டப்படுத்த போறாருன்னு நினைச்சேன், ஆனா என் தங்கச்சி கிட்ட மாட்டிக்கிட்டு பாவம் அவர் தான் முழிக்கிறார், அதை நினைச்சு சந்தோஷப்படுற என்றான் தினேஷ். இதுல சந்தோஷப்பட என்ன இருக்கு? வெளிப்படையாய் கேட்டாள் பாவை அவள். பின்ன யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று அவன் தோள்களை குலுக்கி கூற, பாவை அவளுக்குத்தான் அவன் சொன்னதின் அர்த்தம் புரியவில்லை. சற்று நேரம் சென்று புரிந்ததும், வீட்டுக்கு வாங்க உங்களை வச்சுக்கிறேன் என்றாள் செல்வி. அதன் பிறகு எதை எதையோ சொல்லி அவளை சமரசம் படுத்தினான் தினேஷ். எப்படியோ ஒரு வழியாக அவர்கள் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். முன்பே ஆகாஷிடம் கூறி கீழே உள்ள அறையை வெண்ணிலா சுத்தம் செய்ய சொல்லி இருக்க, சந்தானமும் ஆகாஷும் சேர்ந்தே கீழே உள்ள பெரிய அறையை பிருத்திவி வந்தால் தங்குவதற்காக ஏற்பாடு செய்து வைத்திருந்தார்கள். 3 மாதத்திற்கு படியேறவே கூடாது என்று மருத்துவர் கண்டிப்பாக சொல்லியிருந்தார். அதற்காகத்தான் வெண்ணிலா இந்த ஏற்பாடை செய்திருந்தாள். வீட்டினுள்ளே வரும்போது ஆழம் கரைத்து திருஷ்டி கழித்து அவனை உள்ளே அழைத்து வந்தனர். வரவேற்பறையில் அமர்ந்திருந்தவன் வீட்டை சுற்றியும் பார்வையை ஓட்டினான். ஏதோ ஒரு திருப்தியும் நிறைவும் அவனுக்கு இருந்தது. எங்கு சென்றாலும் வீட்டை அடையும் போது ஒரு நிம்மதி ஏற்படுமே, அதுதான் அவனுக்கும் அப்பொழுது ஏற்பட்டிருந்தது.
திரும்பவே முடியாது என்ற இடத்திற்கு, அதாவது அவனுடைய வீட்டிற்கு வந்து விட்டான். அதுவும் அவன் மனையாளுடன். மருத்துவமனையில் இருந்து எடுத்து வந்திருந்த பைகளை எல்லாம் கீழே உள்ள அறையில் வைப்பதை அவனும் கவனித்தான். ஆனால் என்னவென்று கேட்கவில்லை. அதன் பிறகு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த அறைக்கு அழைத்துச் செல்ல மருத்துவர் கூறியதும் அவனுக்கு ஞாபகத்தில் இருந்ததனால் அமைதியாக சென்று விட்டான். அந்த அறை ஏற்கனவே எப்படி இருந்ததோ அப்படியேதான் இருந்தது. என்றாலும் கட்டில் மட்டும் பெரியதாக இருந்தது. அதை மட்டும் ஏற்பாடு செய்து வாங்கியிருக்கிறார்கள் என்பது புரிந்தது. குழந்தைகளின் பொருட்களும் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்க புதிதாக 2 அலமாரிகளும் குழந்தைகளின் விளையாட்டு சாமான்களும் அங்கே இருந்தது. ஆனாலும் அவன் எதை பற்றியும் கேட்டிருக்கவில்லை. ஒரு வழியாக அன்று இரவு உணவை முடித்துக்கொண்டு அவன் அறைக்கு செல்ல எழுந்து நடக்க குழந்தைகளும் அவன் கையை பிடித்துக்கொண்டு அந்த அறைக்கு வந்தார்கள். அங்க உங்க ரூம்ல போய் தூங்குங்கடா செல்லங்களா, இங்க இருந்து உங்க 2 பேரையும் மேல தூக்கிட்டு போறதுக்கு அம்மாவுக்கு கஷ்டமா இருக்கும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, அங்க ஏன் தூக்கிட்டு போக போறாங்கப்பா, இனிமே கொஞ்ச நாளைக்கு நம்ம ரூம் இதுதானே அம்மா சொன்னாங்களே என்று அழகி சொல்லி இருக்க அவனுக்கு யோசனையாக இருந்தது. ஆனாலும் குழந்தைகளிடம் அதை பற்றி தோண்டி துருவி கேட்க கூடாது என்று அமைதி காத்தான். சாய்ந்து அமர்ந்திருந்தபடியே குழந்தைகளிடம் கதை பேசிக் கொண்டிருக்க அவர்கள் இருவரும் அவனுக்கு இரு புறத்தில் அமர்ந்திருந்தார்கள். வெண்ணிலா உள்ளே நுழைந்தவுடன், போதும் அப்பா ரெஸ்ட் எடுக்கட்டும், நீங்களும் படுங்க என்று கூறினாள். சமத்தாக அவன் அருகிலேயே அழகி படுத்துக்கொள்ள கார்த்திக் கட்டிலில் இருந்து இறங்கி சுற்றி வந்து கட்டிலின் மீது ஏறி படுத்துக்கொண்டான். இவள்தான் அவனை தாண்டி வந்து குழந்தைகளுக்கும் அவனுக்கும் நடுவில் தலகாணியை வைத்தாள். அம்மா, இது எதுக்கு? நான் தான் அப்பா மேல கால் போட மாட்டேன்னு சொன்னேன்ல என்று அழகி செல்லமாக சினுங்க, இப்ப இல்லடா செல்லம், நைட்ல தூக்கத்துல உங்களுக்கே தெரியாம போட்டுடுவீங்க என்று அவள் அழகியை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தாள். பிருத்திவிக்கு ஒன்றுமே புரியவில்லை. வெண்ணிலா, குழந்தைங்க இங்கிருந்து தூக்கிட்டு போறது உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பசங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாம், நீ மேல கூட்டிட்டு போயிடு என்று அவன் பொறுமையாக பேச, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க அமைதியா படுங்க என்று அவனை படுக்க வைத்தவள் அவனுக்கு போர்வையை போர்த்திவிட்டு குழந்தைகளை படுக்க வைத்துவிட்டு அவனுக்கும் அழகிக்கும் நடுவில் தலையணையை வைத்தாள். குழந்தைங்க கிட்ட உண்மையை சொல்லிடலாம் நிலா, அதுதான் நல்லது என்று அவன் மீண்டும் கூறினான். சொல்லிடலாம் என்று அவனிடம் கூறியவள் குழந்தைகளின் புறம் திரும்பி, இங்க பாருங்க, அப்பாவுக்கு சின்னதா வயித்துல அடிபட்டுடுச்சு என்று அவன் சட்டையை விலக்கி குழந்தைகளுக்கு காட்டினாள்.
அங்கோ பெரிய கட்டு போட்டு இருந்தது. இருவரும் கண்களை அகல விரித்து அதிர்ச்சியாய் அதை பார்த்திருந்தார்கள். அம்மா, சின்ன அடின்னு சொன்னீங்க, அப்பாவுக்கு பெருசா கட்டு போட்டு இருக்கு என்று அழகி அழ தயாராக இருந்தாள். ஒன்னும் இல்லடா செல்லம், சின்னதுதான். டாக்டர் தான் தெரியாம பெருசா கட்டு போட்டுட்டாரு. அவளை சமரசப்படுத்த முயற்சித்தான் பிருத்திவிராஜ். அப்பா, நீங்களே உங்களுக்கு கட்டு போட்டுக்கிட்டீங்களா என்று கார்த்திக் கேட்க, நானே கட்டு போட்டுக்க கஷ்டமா இருக்கும்பா, அதனால வேற ஒரு டாக்டர் தான் போட்டாரு என்று அவனுக்கு புரியும்படி கூறினான். அப்பா, வலிக்குதா? நான் அதுல முத்தம் கொடுக்கவா என்று மகள் கலங்கிய குரலில் கேட்க, இப்ப வலிக்கலடா, நீங்க என் கன்னத்துல முத்தம் கொடுத்தாலே போதும், அது அங்க போய் ஆறிடும், வலிக்கவும் செய்யாது என்றான் பிருத்திவிராஜ் நெகிழ்வாக. அங்கேயே கொடுத்தா சீக்கிரம் ஆறிடும் இல்லையா, அம்மா அப்படித்தான் கொடுப்பாங்க என்றாள் அழகி. கட்டு மேல கொடுத்தா ஆறாது, கட்டை பிரிச்சதுக்கு அப்புறமா அங்க கொடுக்கலாம், இப்போதைக்கு முகத்துல கொடுத்தாலே போதும்னு அப்பா சொல்றாருல்ல, அப்பாவை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் இதெல்லாம் சொன்னது. தலையணையும் அதனாலதான் வைக்கிறேன். தூக்கத்துல நீங்க தெரியாம கால கைய போட்டுட்டீங்கன்னா அப்பாக்கு காயம் ஆறுறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடும். நீங்க முழிச்சிட்டு இருக்கும்போது பேசுங்க, அப்பா கூட இருங்க. நீங்க தூங்கும்போது உங்களையும் அறியாம பண்ணிடுவீங்க, அதனாலதான் இதெல்லாம் செய்கிறேன், சரியா என்று தலையாட்டியபடி வெண்ணிலா கேட்க, சரி என்று தலையாட்டினாள் அழகி. மகளுக்குத்தான் தந்தையின் மீது ஏறி படுத்து உறங்கும் பழக்கம் வேறு இருக்கிறதே, அதை எண்ணித்தான் வெண்ணிலா சிறிது பயந்திருந்தாள். குழந்தைகளையும் படுக்கவிட்டு அவர்களுக்கு போர்வையை போர்த்தி விட்டவள் சென்று கதவையும் சாத்தி விட்டு வர, அதுவரையிலும் கூட அவன் நினைத்திருக்கவில்லை அவள் ஒரே அறையில் தன்னுடன் அங்கேயே படுப்பாள் என்று. அப்பொழுதும் புருவம் இடுங்க அவன் அவளையே பார்த்து கொண்டிருக்க, அந்த பெரிய கட்டிலின் மறுபுறம் வந்தவள் கார்த்திக்கை ஒட்டி படுத்துக்கொண்டு போர்வையை அவளும் போர்த்தி கொள்ள, முதலில் அதிர்ந்தாலும் பின் மெல்லிய புன்னகை கீற்று அவன் முகத்தில். பிருத்திவியின் மனதில் சொல்ல முடியாத சந்தோஷம். இதெல்லாம் கனவா நினைவா? அவள் அவனுடன் ஒரே கட்டிலில் படுக்கிறாள் அல்லவா? நடுவில் குழந்தைகள் படுத்திருந்தால் கூட இது நாள் வரையில் அதை அவள் செய்ததில்லை. ஏன் இப்பொழுது கூட அவள் கீழே பாய் விரித்து படுக்கப் போகிறாளோ என்றுதான் அவன் பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அவள் அதை செய்யாததே அவன் மனதில் நிம்மதியை பரவியிருக்க, குடும்பம் சகிதமாக 4 பேரும் ஒரே கட்டிலில் படுத்திருப்பது இதுதான் முதல் முறை என்று எண்ணிக்கொண்டவனின் மனம் சந்தோஷத்தில் திளைத்தது. தன் அன்னைக்கும் கடவுளுக்கும் நன்றி கோரிக்கொண்டிருந்தான். அழகி அவனிடம் எதையோ கேட்க அவன் அமைதியாக அவளுக்கு பதில் உரைத்துக் கொண்டிருந்தான்.
அழகி, தூங்குங்க, அப்பாவுக்கு ரெஸ்ட் அவசியம் என்று மனைவி கூறியவுடன் அவளும் அமைதியாக வாயில் விரல் வைத்துக் கொள்ள மனைவியின் செயலும் பேச்சும் மகளின் நடவடிக்கையும் அவன் மனதில் மட்டுமல்ல முகத்திலும் சந்தோஷத்தை அள்ளி வாரி கொடுத்திருந்தது. அவனும் கண்களை மூடியபடி இது கனவில்லை, நிஜம்தான் என்று தனக்குள்ளே உருப்போட்டு கொண்டிருந்தான். கடவுளே, இது நிலை பெற வேண்டும் என்று ஓர் ஆயிரம் முறை கடவுளை வேண்டிக் கொண்டே உறங்கி போனான். அன்று அவனுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு நிம்மதியான தூக்கம். அழகி தலையணையை தாண்டி கையை தன் மீது வைத்திருக்க தூங்கும் போது இரவு உறக்கத்தில் வந்து அதை சரி செய்துவிட்டு போனாள் வெண்ணிலா. இதையெல்லாம் அவன் உணர்ந்தாலும் தூக்கம் கலைந்திருக்கவில்லை. ஏதோ ஒரு சந்தோஷ நிம்மதி, தன் வாழ்க்கை தனக்கு கிடைத்துவிட்ட திருப்தி, தொலைந்துவிட்ட அனைத்துமே கிடைத்துவிட்ட சந்தோஷம் அவனுக்கு. இழந்துவிட்டேன் என்று நினைத்த பொக்கிஷங்கள் அனைத்துமே தன் கையில் கிட்டி விட்டது போல ஒரு திருப்தி. அவன் மனநிலையை வார்த்தையில் அடுக்கிவிட முடியாது. அது அப்படியே நிலைக்க வேண்டும் என்று மனதில் ஓர் ஆயிரம் கோரிக்கைகள். மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் என்று சொல்லும்போது வெண்ணிலாவின் அருகாமையை இழந்துவிட்டோமே என்ற பரிதவிப்பு அவனுக்குள் எழுந்து அது முகத்திலும் அப்பட்டமாக தெரிந்தது. மருத்துவர் கிண்டலாகவே கேட்டுவிட்டு சென்றிருந்தார். அப்படியா வெளிப்படையாக முகத்தை வைத்துக் கொண்டுள்ளோம் என்று தனக்குத்தானே கடிந்து கொண்டவன் வீட்டிற்கு வந்துவிட்ட நிலையில் கூட அவ்வளவுதான் என்றுதான் தோன்றியது. அதற்காக அவள் தன்னை பார்த்து கொள்ள மாட்டாள் என்றெல்லாம் இல்லை, கண்டிப்பாக பார்த்து கொள்வாள் என்று தெரியும். அவன் எதிர்பார்க்காததையெல்லாம் மருத்துவமனையிலேயே அவள் செய்திருக்க, இப்பொழுது அவன் எதிர்பார்க்காததைதான் அவள் செய்து கொண்டிருந்தாள். அதுவே அவனுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியையும் கொடுத்திருந்தது. இனிமேல் குழந்தைகள் உறங்கிவிட்டால் இன்னொரு அறையில் எடுத்துச் சென்று படுக்க வைக்க அவசியமில்லை. குழந்தைகளை பிரிந்து செல்லும் போது இருக்கும் கஷ்டம் இனிமேல் தேவையில்லை என்று அப்பொழுதே அவன் மனம் அடுத்தடுத்து என்று யோசிக்க ஆரம்பித்திருந்தது. தன் உடல் தேறிவிட்டால் அதன் பிறகு தாங்கள் மேலே உள்ள அறைக்கு சென்றால் அப்பொழுது இருவரும் வெவ்வேறு அறைகளுக்கு சென்று தானே ஆக வேண்டும் என்று மிகப்பெரிய கேள்விக்குறியும் அவன் முன்பு நின்றது. வேண்டாம், 3 மாதங்கள் கழித்து நடக்கப் போவதை பற்றி இப்பொழுதே யோசித்து இருக்கும் மனநிலையை வருத்தி கொள்ள வேண்டாம். மனைவி மக்கட் செல்வம் என்று அருகில் ஒரே அறையில் ஒரே கட்டிலில் படுத்திருப்பது சந்தோஷத்தை கொடுத்ததை எண்ணி அதை அனுபவித்து இப்பொழுது ரசிக்கலாம், பிறகு நடக்கப் போவதை பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று அவனே அதற்கு முட்டுக்கட்டையும் போட்டிருந்தான். காலையில் இன்னும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தாள் அவனுடைய மனையாள். ஆம், எதை எதையோ யோசித்து பெருத்த நிம்மதியுடன் நன்றாகவே உறங்கிவிட்டிருந்தான் அவன். கண் விழிக்கும் போது குழந்தைகளின் ஆர்ப்பாட்டம்தான் தெரிந்தது. குளிக்க வைத்திருந்தாள் என்பது அவள் உடை மாற்றிக் கொண்டிருப்பதிலேயே தெரிந்தது. குட் மார்னிங் டச்செல்லம் என்று கூறிக்கொண்டே அவன் எழுந்து அமர, அதற்குள் அவள் மெதுவா எழுந்துங்க என்றாள். அவன் உதடுகள் தானாக புன்னகையை வெளியேற்றது. குட் மார்னிங் அப்பா என்று இரண்டு மழலைகளும் அவனுக்கு பதில் உரைத்தார்கள் புன்னகையுடன். அவன் எப்பொழுதும் எழுந்து வரும்போது அப்படி சொல்லி அழைத்து அவர்களை பழக்கப்படுத்தி வைத்திருந்தான். உடை மாற்றியதும் அழகி ஓடி வந்து பின்பு சற்று தயங்கி அவனை குனியச் சொல்லி அவன் கன்னத்தில் முத்தம் பதித்துவிட்டு வெளியில் ஓடிச் செல்ல, தன் மகளின் புத்தி சாதுரியத்தில் மகிழ்ந்து கொண்டவன் அடுத்து தன் மகனும் அதே போல முத்தம் கொடுக்க, நீங்க தயாராயிட்டீங்கல்ல, பாட்டி கிட்ட சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அதுக்குள்ள வந்துடுறேன் என்று வெண்ணிலா குரல் கொடுக்க, சரியம்மா என்று அவன் வெளியில் சென்றான். இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்க போறியா என்று கேட்டான் பிருத்திவிராஜ். ஆமாங்க, அங்க அழுது அடம் பிடிச்சு கார்த்திக் ஸ்கூலுக்கு போகல, அழகி மட்டும்தான் ஸ்கூலுக்கு போனா. நானும் இருந்த டென்ஷன்ல கண்டுக்காம விட்டுட்டேன் என்று கூறிக்கொண்டே அவள் கதவை சாத்தினாள். அவள் தன்னிடம் லகுவாக பேசுவதை எண்ணி சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தான் பிருத்திவிராஜ். அருகில் வந்தாள். எழுந்திருங்க, குளிக்கலாம் என்று அவள் போர்வையை விலக்க, அவன் காதில் சரியாக விழுந்ததா என்று அவனுக்கு சந்தேகம் வந்தது. இரண்டு காதிலும் கையை வைத்து அவன் குடைந்து கொண்டிருக்க, அவன் நிமிர்ந்து பார்க்கும்போது இடுப்பில் கையை வைத்து முறைத்து கொண்டு நின்றிருந்தாள் வெண்ணிலா. என்ன பண்றீங்க? சொன்னது காதுல விழலையா? அவன் சிரித்தபடியே, ஆமா நிலா, நீ சொன்னது எனக்கு வேற ஏதோ விழுந்துச்சு என்று கூறிக்கொண்டே அவன் கால்களை கீழே வைக்கப் போனான். அவள் நகர்ந்து கொள்ளாமல் அப்படியே நின்றிருந்தாள். அவன் பார்வையை உயர்த்தி அவளை பார்த்தான். என்ன என்ன விழுந்துச்சு என்று புருவத்தை உயர்த்தி அவள் கேட்க, அதை அவனால் சொல்ல முடியுமா என்ன? அதை விடு, ஒன்னும் இல்ல என்று கூறிவிட்டு அவளுக்கு மறுபுறமாக எழுந்த அவன் முயற்சி செய்ய, அவன் கையை தாங்கி பிடித்து பொறுமையாக எழுப்பி நிறுத்தி வைத்தவள் தன் தோள் மீது அவன் கையை போட்டுக்கொண்டாள். அதுவே அவனுக்கு அதிர்ச்சிதான். விழி விரித்து தன் மனையாளை பார்க்க, எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுக்க கூடாதுன்னு டாக்டர் சொன்னாங்க, மறந்துட்டீங்களா என்று அவள் கடிந்து கொள்ள, வயிற்றுக்கு தான் ஸ்ட்ரெச்சிங் கொடுக்க கூடாது நிலா, அதனாலதான் கையை ஊனி எந்திரிக்கிறேன். நீ இங்க இருந்ததுனால கொஞ்சம் தள்ளி போன, அவ்வளவுதான் என்று அவன் உச்சி கொட்ட, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, எதுனாலும் என்ன கூப்பிடுங்க என்று கூறியவள் அவள் தோள்களில் இருந்த கையில் அழுத்தம் கொடுத்தாள். நிலா, இப்ப என்னால நடக்க முடியுது, ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன் என்றான் பிருத்திவிராஜ். இல்ல, ஹாஸ்பிட்டல்ல கட்டில் கொஞ்சம் ஹைட்டா இருந்தது, அண்ணனை மாத்த சொல்லும்போது அதையும் மாத்தி இருக்கணும். இந்த கட்டில் உங்களுக்கு ஷார்ட்டா இருக்கிறதுனால உங்களுக்கு எந்திரிக்க கஷ்டமா இருக்குன்னு தோணுது என்று அவள் கூறிக்கொண்டே கட்டிலே ஆராய, இல்ல நிலா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, கஷ்டமா இருந்தா நானே சொல்றேன் என்று அவன் கையை விலக்கிக் கொள்ள போனான். அவள் மீண்டும் பிடித்து நிறுத்தி அவனை முறைத்தாள். என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று அவள் கேட்க, எனக்கு என்ன பிரச்சனை என்றான் அவன் மனதிற்குள்ளாக. ஆனால் அவளை அதிர்ந்து பார்த்தபடி தலையை இல்லை என்பது போல ஆட்டினான். அவனுக்குள் காதல் ஹார்மோன்கள் என்று அழைக்கப்படும் ஆக்சிடாக்சின் அவன் இரத்த நாளங்களின் மேலாக பாய்ந்து கொண்டிருக்க அவன் உணர்வுகளை கட்டுப்படுத்தவே அவன் சிரமப்பட்டான். சுடு தண்ணி போட்டு வச்சுட்டேன், எந்த அளவுக்கு சூடு இருக்கணும்னு மட்டும் பாத்துக்கோங்க என்று பேசிக்கொண்டே அவனை கைத்தாங்கலாகவே குளியல் அறைக்கு அழைத்துச் சென்றாள். இது உனக்கு கசக்குதா பிருத்திவி என்று அவனின் உள்மனம் அவனை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க, அமைதியா இரு என்று அவன் அதை சிரமப்பட்டு அடக்கி கொண்டிருந்தான். உள்ளே சேர் போட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதற்கு இரண்டு பக்கமும் ஸ்டூல் போல எடுத்து வைத்திருந்தாள். இதெல்லாம் என்ன என்று அவன் அதிர்வுடன் கேட்க, பின்ன நின்னுகிட்டே குளிப்பீங்களா? தண்ணி வயிற்றுல படக்கூடாதுல்ல, நீங்க கைய அங்க வச்சுக்கோங்க. என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, உட்காருங்க என்று கூறியபடியே அவள் தண்ணீரை ஜக்கில் மொண்டு அதன் சூட்டை அவனுக்கு காட்டினாள். இவள் இப்பொழுது என்ன செய்ய போகிறாள் என்று விழி விரித்து அதிர்ச்சியாக அவளையே பார்த்திருந்தான். அவளோ மிகச் சாதாரணமாக தண்ணீரை விளாவிக் கொண்டிருந்தாள் அவனை குளிப்பாட்டுவதற்காக.